இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது இன்டர்வியூக்கு போகும்போது என்ன மாதிரியான ஆட்டிடியூடோட போகணும் அப்படின்றது தான். வழக்கமா நம்ம இன்டர்வியூ போகும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் கண்டிப்பா இருக்கும். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு ரைட் ஆட்டிடியூடோட அந்த இன்டர்வியூக்கு போகும்போது தான் the chances of getting selected will be comparatively higher. இதுக்கு இதை நம்ம உறுதி பண்றதுக்கு என்ன பண்ணணும்? நான் சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். ஒண்ணு வந்து புத்தகங்கள் நிறைய படிக்கிறது. நிறைய புத்தகங்கள் படிக்கிறது மூலமா உங்களோட தன்னம்பிக்கை வந்து வளரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட மனம் விட்டு பேசக்கூடிய விஷயம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹேபிட், அப்படி இல்லைன்னா மெடிடேஷன் பண்றது. இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இன்டர்வியூக்கு போகும்போது இந்த இன்டர்வியூல நான் கண்டிப்பா செலக்ட் ஆகி இந்த கம்பெனியில் நான் வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவா ஜாயின் பண்ணி இந்த சீட்ல உட்காருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உறுதி, உங்களுக்குள்ள ஒரு மன உறுதி, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய ஒரு கமாண்ட், உங்க மனசுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு கமாண்ட். இதெல்லாம் பண்றது மூலமா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவீங்க. You will carry your right attitude while you go for an interview. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த Right Attitude தான் உங்களை வந்து அந்த இன்டர்வியூல நல்லா சக்சஸ்ஃபுல்லா பேச வைக்கும். அப்ரோப்ரியேட் வேர்ட்ஸை வந்து அங்க யூஸ் பண்ணி அவங்க வந்து உங்களை பத்தி ஒரு பாசிட்டிவான இம்ப்ரெஷன் வர்ற மாதிரியான சூழலை இது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க பேசும்போது உங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ்லயும் உங்களோட ஆட்டிடியூட் வந்து தெரியும். அப்ப நீங்க இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம சரியான ஒரு ஆட்டிடியூடோட போகணும். எப்படி நம்ம வந்து சரியா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோமோ அதே மாதிரி சரியான ஆட்டிடியூடையும் நம்ம நம்ம கூட கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இதை நோக்கி நீங்க பயணிப்பீங்க. All the best.